ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிம்பிளான prawn கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம், பேச்சுலர்ஸ் கூட செய்யலாம் ஈஸியாக. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னே 1 ஸ்பூன் அளவு கடுகு, 2 வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பெரிய வெங்காயம் சின்னமாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அடுத்து 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இதோட பச்சை வாசனை போகிறளவு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். இப்போது இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 2 பழுத்த தக்காளி இந்த மாதிரி சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதையும் நல்லா சேர்ந்து வதக்கி விட்டுக்கலாம். இதை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, குயிக்காக செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்குனா தான் நம்மளுக்கு சட்டுன்னு வதங்கி வரும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும். அதனால தான் 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் இதையும் சேர்த்து இதோடைய பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. அடுத்து நம்ம இப்போ தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நம்ம தேங்காய் பாலில் ரெண்டாவது தடவை எடுத்துருப்போம்ல, தண்ணி கலந்து அரைப்போம்ல, அந்த தேங்காய் பாலை இப்போ நம்ம சேர்த்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு பிழிகிற தேங்காய் பாலை தனியாக வச்சுக்கணும். அதை நம்ம கடைசியாக சேர்க்கலாம். இப்போது இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இது எல்லாமே நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலை சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ அளவு இறால் சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய இறால் தான். இப்போது இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இறால் நம்மளுக்கு ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் குக் ஆனாவே போதும். ரொம்ப நேரம் குக் ஆனிச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் எப்போதுமே மினிமம் 5 நிமிஷம் போதும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்து வரட்டும் நம்மளுக்கு.
சரியாக ஒரு 5 நிமிஷம் அளவு நல்லா இந்த மாதிரி வேக விடுங்க. அடுத்து நம்ம பெப்பர் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவு நல்லா பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கடைசி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் பால், அதாவது நம்மளை முதல் தடவை எடுத்தோம்ல கெட்டியான தேங்காய் பால், அது நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி சேர்த்துடணும். இப்போது சேர்த்து நல்லா கலந்து விட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான prawn கிரேவி நம்மளுக்கு தயாராயாச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்கிறது சுவை அப்படி இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.